Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இந்த நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம். லட்டு விவகாரத்தில் இப்போ முதல்வராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு வந்து எதுக்காக அதை டெஸ்ட் பண்ணாருங்கிற ஒரு கேள்வியுமே கூட இருக்குது. ஆனால் இப்போ அந்த டெஸ்ட்டில் வந்து இப்போ மாட்டோட கொழுப்பு கலந்துருக்கு, பன்னியோட கொழுப்பு கலந்துருக்கு, மீனோட கொழுப்பு கலந்துருக்குங்கிறதெல்லாம் வந்து இப்படியா பப்ளிக்காக வந்து சொல்லணும், அதெல்லாம் வேற ஒரு விஷயம் இருந்தாலும் இப்போ அதுவே கூட நிறைய ஒரு கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்குங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதை தாண்டி என்னென்னா, இந்த மீன் எண்ணெய்லாம் கலந்துருக்கு, மாடு எண்ணெய்லாம் க இந்த மாட்டோட கொழுப்பெல்லாம் கலந்துருக்குங்கிறது வந்து இப்போ பெரிய பிரச்சனையானது. இப்போ அவங்களே கூட அதுக்காக பிராயச்சித்தெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தியானம் நடத்துகிறத பார்க்குறோம், நிறைய யாகங்கள்லாம் நடத்துகிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இதில் வந்து துணை முதல்வரோட பங்கும் பவன் கல்யாணோட பங்கும் வந்து பெருசாக இருக்குங்கிறத பார்க்குறோம். யாராவது இப்போ லட்டை பற்றி பார்த்தா பேசிட்டாங்க அப்படின்னா அவங்கள உடனே மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க.
ம்
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இது வந்து எங்களோட சென்டிமெண்ட், இதில் விளையாடாதீங்க அப்படின்லாம் சொல்லி ஒரு மிரட்டும் துணியிலே வந்து அவர் பேசுகிறாருங்கிற ஒரு விஷயத்து இருக்குது.
ம் ம்
இப்போ தொடர்ச்சியாக இந்த திருப்பதியை வந்து இப்போ அவங்க கையில் எடுத்து இந்த லட்டு விவகாரத்தெல்லாம் கையில் எடுத்து என்ன என்ன சொல்ல வராங்க?
அதாவது இந்த திருப்பதியில இருக்கக்கூடிய லட்டு தான் அயோத்தியா கோவில் திறப்பு விழா அப்போ கூட போச்சு. அந்த அளவுக்கு புனிதம் பெற்ற பெருமை மிக்க ஒரு லட்டு. அதை ஏன் இன்னைக்கு வந்து இவங்க தரக்குறைவாக பேசணும்? ஏன் அதை பத்தி சொல்லணும்? ஒருவேளை உண்மையிலேயே அப்படி நடந்திருந்தா கூட நீங்க சொல்லலாமா? என்ன பண்ணியிருக்கணும்? கா காதும் காதும் வச்ச மாதிரி மூடிட்டு உடனடியா அதை எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு புதுசா ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்திருக்கணும். அதுக்கான நபர்கள் யார்? இப்படி ஒரு கலப்படத்தை நடத்தியவங்க யாரு? அவங்க மேல வந்து சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கணும். அதை எதையுமே செய்யாம இப்படி வந்து நீங்க வெளிப்படையா சொன்னதனுடைய காரணம் என்னன்னா, திருப்பதியை வந்து குறைச்சி சொல்லணும். அப்ப எங்க நீங்க லைட் அடிக்கணும்னு நினைக்கிறீங்க? அயோத்தியா கோவிலுக்கு லைட் அடிக்கணும். ஏன்னா அங்க இலவசமாவே வந்து விமானம் விடுறேன் அப்படின்லாம் சொன்னாரு பிரதமர். ஆனா ஜனங்க போறதுக்கு தயாரா இல்லை. அப்போ மறுபடியும் அங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு, அதுவும் ராமருக்கே வந்து விடுதலை வாங்கி கொடுத்தாரு இல்லையா பிரதமர். அப்படிப்பட்ட தலத்துக்கு நீங்க போக மாட்டேன்றீங்க. ஆனா இங்க ச சவுத்துல வந்துட்டு இங்க போயிடுறீங்க, திருப்பதிக்கு போயிடுறீங்க, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல பழனிக்கு போயிடுறீங்க. இதெல்லாம் சரியாவா இருக்கு? நல்லாவா இருக்கு? தமிழ்நாட்டிலயும் எனக்கு எதுவுமே சரியா கிடைக்கல. இங்கேயும் பார்த்தா இது தெலுங்கு பேசக்கூடிய இடத்துலயும் ரொம்ப பெருசா ஒன்றும் கிடைக்கல. அப்படி இருக்கும் பொழுது அந்த இடம்லாம் நல்லா இருக்கலாமா அப்படின்னு யாரோ நினைக்கக்கூடிய அந்த மோசமான அந்த எண்ணங்களுக்கு இன்னைக்கு சந்திரபாபு அவர்கள் வந்து பலிக்கடாவா மாறிட்டாங்க. கடைசியில அவர் இப்படி பலிக்கடாவா போயிட்டாரே அப்படின்றதான் நமக்கெல்லாம் ரொம்ப பெரிய வருத்தம். இதுக்கு முன்னாடி இருந்த முதல்வர் அவர் ஏதோ சிறை கம்பிக்கு உள்ள தள்ளிட்டாரு, உள்ள போட்டு குமுறினாரு, இப்படி எல்லாம் சொன்னாங்க. அப்போ அவர் மேல நமக்கு ஒரு பச்சாதாபம், ஒரு பரிதாபம் வந்தது. அது ஏண்டா வந்தது அப்படின்னு இன்னைக்கு நினைக்க வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு அவர் வந்து அவர் மாறிட்டார். அப்போ அரசியல் காரணத்துக்காக உங்களுடைய ஆட்சி காலத்துல எதையுமே சாதனையா சொல்ல முடியாதனால இன்னொருத்தர் மேல வந்து ஒரு அவதூறு பரப்பி அதன் வழியாக வந்து நான் பெரிய ஆளு அப்படின்னு காட்டிக்கிற மாதிரி நீங்க நின்னீங்க. கடைசியில இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? நீங்க வந்து ரொம்ப குறைவான ஆளாக வந்துட்டு நீதிமன்றத்துல இருந்து மக்கள் வரைக்கும் எல்லாருமே விமர்சனம் செய்யக்கூடிய அளவுக்கு வந்தாச்சு. இப்போ கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஒன்றியத்துல என்ன சொல்றாங்களோ அதை வந்து தலையாட்டிக்கிட்டு செய்யற மாதிரி இருக்காரு. இதுக்கு நான் ஒரே ஒரு எச்சரிக்கை தான் கொடுக்கணும். நம்ம தமிழ்நாட்டுல ஒன்றியத்துல என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே தலையாட்டி தலையாட்டி செஞ்ச அந்த கட்சி இன்னைக்கு என்னவா இருக்கு அப்படின்றத நம்ம கண் முன்னாடி பாக்குறோம். அப்படியான ஒரு நிலைமைக்கு தான் இன்னைக்கு வந்து சந்திரபாபு அவர்களினுடைய கட்சியும் அவருடைய ஆட்சியும் போக போதோ அப்படின்ற ஒரு அச்சம் நமக்கு இருக்கு. அவரை தாண்டி துணை முதல்வரா இருக்கக்கூடிய பவன் கல்யாண் ஏன் இந்த அளவுக்கு வந்து அரசியல்ல இறங்கினாரு? ஏன் இப்படியான ஒரு இடத்துக்கு போனார்? அவராவது கொஞ்சம் குரல் கொடுத்திருக்க கூடாதா? இல்லைங்க, இந்த மாதிரி எல்லாம் நடக்காதுங்க, ஏதோ முதல்வர் வந்து சரியா இல்லாம சொல்லிட்டாரு, இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லாம இவர் வந்து விரதம் இருப்பாராம், இவர் விரதம் இருந்த உடனே எல்லாமே வந்து தூய்மையாயிடுமா. அப்போ ஒருத்தன் சாப்பிட்டான்னா எல்லாருக்கும் வயிறு நிறைஞ்சிடும் அப்படின்றாங்க இல்லையா, ஒரு அயோக்கியத்தனமான ஒரு பேச்சு. அந்த பேச்சுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாம தான் இவர் வந்து பவன் கல்யாண் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். அவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கோவிலுக்குள்ளேயே நாங்க வந்துட்டு இப்படி ஒரு தீட்டு நடந்தனால நாங்க கோமியத்தை வச்சு கோமிய தாரணம் பண்றோம் அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க நீங்க மக்களுக்கு? இந்த இடத்துல புனிதம் போயிடுச்சு, இந்த இடத்துல கலப்படம் நடந்துடுச்சு, ஊர்ஜிக ஊர்ஜிதப்பட படுத்தப்படாத ஒரு உண்மையை, ஒரு வதந்தியை மறுபடியும் மறுபடியும் சொல்லுவதன் வழியாக மக்களுக்கே ஒரு பதட்டம் வருது இல்லையா? நம்ம இந்த தேர்தல் நேரத்துல ஒரு முக்கியமான செய்தியை பார்த்தோம், கருத்து கணிப்பு, கருத்து கணிப்புன்னு. அது கருத்து கணிப்பு இல்ல, கருத்து திணிப்பு. இந்த மாதிரி பாஜக இந்த அளவுக்கு ஜெயிச்சிடும், பாஜக இங்கெல்லாம் முளைச்சிரும், தாமரை இங்கெல்லாம் வளர்ந்துடும் அப்படின்னாங்க. கடைசியில பார்த்தா தொங்கும் பாராளுமன்றம் அமைக்கிற மாதிரி தான் பாஜகவினுடைய நிலைமை, வெற்றி அப்படின்றது ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு உளவியல் ரீதியான ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் இங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு பக்கம் இவங்க வந்துட்டு ஒரு சாங்கியம் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி கோவிலுக்குள்ள கோமிய தாரணம்னு, இன்னொரு பக்கம் துணை முதல்வர் வந்து நான் வந்து இதுக்கு வந்து விரதம் இருக்கிறேன், இவர் விரதம் இருந்தாருன்னா எல்லாமே வந்து சரியா போயிடும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு மோசமான போக்கு. அப்போ இவருடைய தலையில தான் உலகமே சுத்துதா? இவரை நம்பிதான் எல்லாருமே வாழ்க்கையை தொடங்கி இருக்காங்களா? இவரை நம்பிதான் எல்லாரும் கையேந்திக்கிட்டு நிற்கிறாங்களா? என்ன மோசமான போ போக்கு பாத்தீங்களா? அப்போ கடைசியில கடவுளை நீங்க வந்து அரசியலுக்கான ஒரு ஆதாயமாக நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால்தான் நம்ம மறுபடியும் சொல்றோம், இது ஒரு மதச்சார்பற்ற நாடு. எனக்கு வந்துட்டு தனிப்பட்ட முறையில கடவுளை பிரிச்சு பிடிச்சிருக்கலாம், கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், நான் ஒரு மதத்தை சார்ந்தவராக கூட இருக்கலாம், ஆனால் என்னுடைய மதம் ஒரு நாளும் அரசியல்ல கலக்க கூடாது அப்படின்னு நம்முடைய தேச தந்தை சொன்னதை மறுபடியும் மறுபடியும் நம்ம நினைச்சு பார்க்கணும். ஆனா இவங்க அதை வந்து ரொம்ப தெளிவா அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. என்னன்னா, அரசியல் அமைப்பு சட்டத்துல செக்யூலரிசம் அப்படின்ற வார்த்தையே இல்லை, அதை பின்னாடிதான் சேர்த்தாங்க அப்படின்னு சில அறிவாளிங்கள்லாம் பேசுறாங்க இல்லையா? அந்த இடத்துலதான் இன்னைக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆபத்தை நம்ம எதிர்நோக்கி இருக்கிறோம். அதனால வேற ஒரு முதல்வரை, இதுக்கு முன்னாடி இருந்த முதல்வரை சிறுமைப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி தன்னை தானே சிறுமைப்படுத்தி கொண்ட, இன்னும் கேட்டா நம்ம நகைச்சுவை பாணியில சொல்லணும்னா சொந்த காசுல சூன்யம் வச்சுக்கிட்டவர் யார் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் சந்திரபாபு அவர்கள் தான். அவர் சொல் பேச்சை கேட்டு இப்படி நடந்தது. இன்னும் பெரிய சரிவுகளை வந்து அவர் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கடவுளாக உலகம் முழுக்க கொண்டாடிட்டு இருக்கும் பொழுது அந்த அந்த கடவுள் மேலேயே ஒரு அவதூறை இவர் பரப்பியிருக்கின்றார் அப்படின்னு சொன்னா கடவுள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு தான் விட்டுடுறோம் நம்ம.
ஒரு முதல்வர் வந்து லட்டுல கலப்படம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்றாருங்கிற ஒரு விஷயம் இருக்கு. துணை முதல்வராக இருக்கக்கூடியவர் என்ன சொல்றாருன்னா, திருப்பதி உண்டியலெல்லாம் வந்து கை வச்சிருக்கிறாங்க சந்திரபாபுவோட இந்த ஜெகன்மோகன் ரெட்டியோடைய ஆட்சி காலத்துல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. இப்ப திருப்பதி உண்டியல்ல க கை வச்சிருக்கிறாங்கன்னா என்ன சொல்றாங்க இப்ப இது?
அந்த அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் வந்துட்டு வாய் புளிச்சுதோ மாங்காய் புளிச்சுதோ அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரியான பேச்சு தான். ஏன்னா திரும திருமலையை பொறுத்த வரைக்கும், திருப்பதியை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு ஒரு கட்டளை, அறக்கட்டளை வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த அறக்கட்டளையை வந்துட்டு அரசாங்கத்தாலையும் ஒண்ணுமே செய்ய முடியாது. அரசாங்கம் வேற, அறக்கட்டளை வேற. அறக்கட்டளை தான் தனக்கு வந்துட்டு எப்படியான இடங்கள் இருக்கணும், அவங்க சாப்பாடெல்லாம் நீங்க பார்க்கணும் எப்படி வந்து செய்யறாங்க அப்படின்னு எல்லாமே வந்து இது அறிவியல் மயமா இருக்கும். ஒரு சாப்பாடை இங்க இருந்து தள்ளினாங்க அப்படின்னா அங்க போய் சேரும். அந்த அளவுக்கு வந்து அறிவியல் ரீதியாக அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு கோவிலுக்குள்ள எத்தனை ஜனங்க போறாங்க, அவங்க எல்லாருக்குமே டோக்கன் கொடுத்து போய் சாப்பிடுறதுக்கான ஏற்பாடு எல்லாமே செஞ்சிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு இதையும் அவங்களே பார்த்து பார்த்து கவனத்தோட செய்யும் பொழுது அங்க அந்த சில்லறை எல்லாம் எண்ணுவாங்க பாருங்க, அதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கணும். யாரெல்லாம் அங்க இருக்கிறாங்க, யாருக்கு உள்ள அனுமதி உண்டு, அங்க வந்து சிசிடிவியோட எல்லாமே இருக்கு. அதுல சில பேர் வந்து திருடிட்டதாலாம் சில சி சிசிடிவி சொல்லுவாங்க. அது எதுலையுமே வந்துட்டு உண்மையே கிடையாது. அந்த அளவுக்கு அங்க ரொம்ப டெடிகேட்டடான ஸ்டாஃப்ஸ் இருக்கும் பொழுது, அந்த அளவுக்கு அங்க வந்து செக்யூரிட்டி டைட்டா இருக்கும் பொழுது, இவர் மேல இவர் வந்து ஒரு வேற்று சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னால இந்த ஜெகன்மோகன் அவர் மேல வந்துட்டு ஒரு பெரிய அவதூறை பரப்ப வேண்டும், அவருடைய அந்த பெருமைக்கு வந்து களங்கத்தை உண்டாக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இதை எல்லாத்தையும் சொல்றாங்களே தவிர இதுல எங்கேயுமே வந்துட்டு உண்மையே கிடையாது. ஒவ்வொன்னத்தையும் அவ்வளவு நேர்த்தியாக அவங்க செய்யறத இன்னைக்கு கூட நீங்க போனீங்கன்னா அதை வந்து நம்மளால பார்க்கலாம். இன்னைக்கு கூட என்ன அப்படின்னா, யாரா இருந்தாலும் வேற்று சமயத்தை வேற மதத்தை தழுவியவர்கள் அந்த கோவிலுக்குள்ள வராங்கன்னா அங்கன்னு ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்துல எழுதி கையெழுத்து போட்டா தான் உள்ள வர முடியும். நம்முடைய மேதகு முன்னாள் ஜனாதிபதி இருந்தார் இல்லையா, அப்துல் கலாம் ஐயா அவர்கள், அவர்களே கூட அந்த நோட்டை கொண்டு வாங்கன்னு சொல்லி அதுல கையெழுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் உள்ள போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதனால இந்த அளவுக்கு சட்டத்திட்டங்களோட சரியான ஒரு அணுகுமுறையோட இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை, ஒரு அறக்கட்டளையை அதன் மேல வந்து ஒரு அவதூறை பரப்பணும். அப்படி அவதூறை பரப்புவதன் வழியாக அதை அப்படியே நம்ம வந்துட்டு டேக் ஓவர் பண்ணணும் அப்படின்னு இன்னைக்கு இவங்க நினைச்சிருக்கிறாங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர இதுல எங்கேயுமே உண்மை அப்படின்றது கிடையவே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நேத்து இந்த அறக்கட்டளை நடக்கல, எத்தனை வருஷமா இந்த அறக்கட்டளை நடந்துகிட்டு இருக்கு. அங்க வரக்கூடிய அந்த வருமானத்தை வச்சு இன்னும் சில வருமானங்கள்ல எந்த விதமான வசதியும் இல்லாம இருக்கும் இல்லையா, வருமானம் இல்லாமல் கோவில்கள், அந்த கோவில்களுக்கெல்லாம் விளக்கேத்துறதுக்கு, அந்த கோவில்ல வந்து பராமரிப்பு பணிக்கெல்லாம் இவங்க வந்து கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அங்க இருந்து பணத்தை வந்து திருடிட்டாங்க, இவங்க கையாடல் பண்றாங்க அப்படின்றது ரொம்ப மோசமான ஒரு கொச்சையான பேச்சு. எல்லாத்துலயும் சொல்லுவாங்க இல்லையா, இந்துக்கள்னா நீங்க இந்த மாதிரி பேசிட்டீங்களே, கிறிஸ்தவத்தைனா நீங்க இந்த மாதிரி கேலி செய்வீங்களா, இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் கிட்ட இந்த மாதிரி நீங்க பேசுவீங்களான்னு எல்லாத்தையுமே வந்து ட்ரோல் பண்றதுதான். அதுதான் ஜனநாயகம். இதை வந்து புரிஞ்சுக்காம இந்த மாதிரி சொன்ன உடனே உடனே அந்த அந்த ஜாதி இந்து இருப்பான் இல்லையா, அவனுக்கு அப்படியே நரம்பெல்லாம் பிடிச்சி பட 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 படன்னு வரும் இல்லையா, அந்த மாதிரி உணர்ச்சியை வந்து தூண்டுவதற்கான வேலையைத்தான் இவங்க பாக்குறாங்களே தவிர இதுல எங்கேயுமே உண்மை என்பது கிடையவே கிடையாது. அப்படி இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அந்த அறக்கட்டளையில ஒருத்தன் வேணா அதுக்கு உடந்தையா இருக்கலாம், எல்லாருமே உடந்தையா இருக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. அதனால இது வந்து முகாந்திரம் இல்லாத பொய்கள் தானே தவிர இதுல எங்கேயுமே உண்மை கிடையாது.
அது இப்போ இந்த நெய்யில கலந்தது வந்து மாட்டு கொழுப்பா இல்லையாங்கிறது கூட இன்னும் உண்மைத்தன்மை வந்து இன்னுமே அதை டெஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்காங்க.
கலக்கல, கலப்படமே இல்லை, அதுதான் உண்மை.
Okay ma'am. சரி, அடுத்து இந்த நிகழ்வுங்கிறது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.